பதனி இறக்கப்படுது. சுண்ணாம்பு தடவப்படுது. பாலை சீவப்படுது. பானை கட்டப்படுது. அடுத்த பானைக்கு நகர்றாரு.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பதனி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதம் தான் நமக்கு சீசனு. நல்லாவே கிடைக்கும். ஒரு மரத்துக்கு இருபது லிட்டரு குறைஞ்சது கிடைக்கும். ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வரும்போது, முடிவுக்கு வரும்போது ஒரு மரத்தில் அஞ்சு லிட்ரு கிடைக்கிறதே அரிது. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து குறைந்த அளவு தான். இப்போ சீசன் முடிய போகுது.
தேனீ, காக்கா, குருவி
அப்படியே நம்ம தொடர்ந்து நம்ம பதனி எவ்வளோ தூரம் கிடைக்குதுன்னு பார்த்து பார்த்து எடுக்க எடுக்க ஒரு லிட்டர் வரைக்கும் வருது அப்படின்னாக்கா அதுக்கு மேலே நம்ம பானை காட்டை மட்டும் அவுத்துருவோம்.
பதனி அவங்க காலையில் குடிச்சிக்கிறாங்க. அது பானை போயிடுச்சு.
அதுக்கு மேலே பதனியும் சுரக்காது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா புதுசாக பரு கருப்பட்டி உற்பத்தி பண்ணுறதுங்கிறது அடுத்த ஆண்டுக்கு தள்ளி வைக்கப்படும்.
ஐயா ஒரு அறுபது வயசு இருக்குமா? ஆ ஐயா உங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்குமா?
யார் என்ன அந்த நாளில் கணக்கு வச்சாங்க? எவ்வளோ ஆகுது?
கணக்கு வைக்கல. ஆ
ஆகலாம், ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது ஆகும்.
ஆ
அந்த நாளில் படுப்பா
இப்போ ஆடி வந்தால் பதினெட்டுன்னு கூட தான் சொல்லுவோங்க, யார் வேணாங்க.
அறுபது ஆகாதா?
பதினெட்டா உங்களுக்கு? பதினெட்டு வயசா?
அது எம்ட்டு ஆகுதா? நம்ம என்னத்துக்கு கண்டுவோம்.
இனிமேல் பனைமரம் யார் தெரிஞ்சவங்களுக்கு தான் பொண்ணு கொடுப்பாங்க.
அடுத்ததாக நம்ம வந்துட்டு பதனி நமக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு லிட்டர்லேருந்து ஐநூறு லிட்டர் வரைக்கும் தேவைப்படும். இப்போ யாரெல்லாம் பனைமரம் வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டிலலாம் நம்ம போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் நம்ம டப்பாவில் பதனி சேகரிச்சுட்டு அந்த ஸ்பாட்லேயே காசு கொடுத்துட்டு தான் வருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நாங்கள் ஒவ்வொரு வீடாக போயிட்டு பனை ஏறி பனைமரம் ஏறக்கூடியவர்கள்ட்டருந்து நம்ம சேகரிக்கிற பதநீர். இந்த பதநீர் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஆரம்பத்தில் ஊற்றும் போது ஒரு தெளிவாகவும், இறுதியாக ஊற்றி முடிக்கும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மஞ்சள் நிறம் அல்லது வெள்ளை நிறம் தெளிவாக தெரியும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருந்த சுண்ணாம்பு அது வந்து அடிப்பகுதியில் தேங்கி நிற்கிறது. ரெண்டாவது நல்லா திடமான பதநீர் வந்து அடியில் கொஞ்சம் ச கொஞ்சம் பார்க்கறதுக்கு பால் மாதிரி தெரியும். இப்போ இந்த பானையில் ஊற்றுறது பாருங்கள், அடியில் கொஞ்சம் திக்காக தெரியும். அதுதான் நமக்கு சரியான திடமான சுவை மிகுந்த பதநீர். நமக்கு பதநீரில் வந்துட்டு இந்த பனி காலத்துலேயும் மழை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி அதிகமாக கோத்துக்குச்சின்னு சொன்னால் நாம் வாங்குகிற பதனிக்கு நம்ம காசு கொடுத்துருவோம். ஆனால் நமக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த அளவு இனிப்பு இருக்கிறதா தான் இருக்கும். சரி, அடுத்த இடத்துக்கு போகலாம்.